அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம வந்து கடந்த 6 நாட்களாக கர்மயோகத்தை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து லாஸ்ட் டே. ஸோ இன்னைக்கு இன்னுமே லைக் ஃபைனலா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், கர்ம சித்தாந்தம்னா என்ன, கர்மயோகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்ததுல இன்னைக்கு இன்னும் the highest and the most important விஷயத்த நம்ம வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு ஒரு கிங்டம்ல இருந்து நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டே வந்துட்டு இருப்போம். ஃபர்ஸ்ட் மினரல் கிங்டம், அதுக்கப்புறம் பிளான்ட் கிங்டம், அதுக்கப்புறம் அனிமல் கிங்டம், அதுக்கப்புறம் தான் ஹியூமன் கிங்டம். மனுஷ ஜென்மத்துக்கு அப்பதான் வருவோம். மனுஷ ஜென்மத்துக்கு வந்த ஸ்டார்டிங்ல நம்ம 100% முழுமையா நம்ம வந்து கெட்ட கர்மா தான் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா நமக்கு அது புதுசு. அப்பதான் நம்ம மனுஷ ஜென்மத்திலே வந்திருப்போம். அப்ப நமக்கு எதுவுமே தெரியாது, நமக்கு வாழ்றது மட்டும்தான் தெரியும். சோ அது எப்படி வாழ்றது என்ன, அது எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. ஆனா இங்க வந்து வாழ்வோம், அவ்வளவுதான். ஃபுல்லாவே நம்ம வந்து பேட் கர்மாஸ் தான் பண்ணிட்டு இருப்போம். ஸோ ஒரு 100% பேட் கர்மா பண்ணா 0% குட் கர்மா அப்படின்றதே நமக்கு தெரியாது. இன்னும் கொஞ்சம் ஜென்மா எடுக்க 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 என்ன ஆகும்னா 25% குட் கர்மா பண்ணுவீங்க, நல்லது. 75% பேட் கர்மாவே பண்ணுவீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜென்மால ஒவ்வொரு ஜென்மால நமக்கு தெரியும் இல்லையா, கொஞ்சம் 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 கத்துப்போம், இம்ப்ரூவ் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு 75% பேட் கர்மா, 25% குட் கர்மா பண்ணுவோம். நெக்ஸ்ட் இன்னும் சில ஜென்மங்கள் எடுக்க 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 ஒரு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஜென்மாஸ், 100, 200, 300 ஜென்மாஸ் அந்த மாதிரி எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா 50% குட் பண்ணுவோம், 50% கெட்டதும் பண்ணுவோம் இல்லையா? சேம் அதே மாதிரி அப்புறம் 75% குட், அதுக்கப்புறம் வந்து 25% பேடு, லாஸ்ட் 90% குட் பண்ணுவோம், ஒரு 10% நம்ம கெட்ட கர்மாக்கள் பண்ணுவோம், தெரிஞ்சோ தெரியாமலோ. ஃபைனலா நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கு நல்ல ஞானம் கிடைச்சு அது இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணி, சோ நம்ம கெட்ட கர்மா பக்கமே போக மாட்டோம். நம்ம முழுமையாவே நம்மளால யாருக்கும் எந்த கெடுதல் இது ஆகாம நம்ம நல்லதா நமக்கு நல்லது பண்றது இல்லாம மத்தவங்களுக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன இங்க ஃபர்ஸ்ட் நம்ம ஃபுல்லா பேட் கர்மா தான் பண்ணுவோம், ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், குட் கர்மா, நல்ல கர்மாக்கு வருவோம் சில ஜென்மங்கள் எடுக்க எடுக்க எடுக்க. அதுக்கப்புறம் என்ன, குட் கர்மாவே நமக்காக மட்டும் பண்ணாம மத்தவங்களுக்காகவும் நம்ம பண்ணுவோம். ஸோ இதுதான் நம்ம வந்து இவ்வளவு நாளா தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ வெவ்வேறு ஜென்மாக்கள் இருக்கு, எல்லா ஜென்மங்களையுமே நம்ம வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் பாடத்தை கத்துக்கணும். நமக்கு ப்ராப்ளம் வந்தாலே நம்ம வந்து சோர்ந்து போகக்கூடாது, ஆர்கியூ பண்ணக்கூடாது, அதுல இருந்து நான் ஒரு பாடத்தை கத்துக்கணும், அதுக்காக நானே தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது எல்லாமே ஓகே. ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு நல்ல கர்மா செய்றீங்க. நல்ல கர்மா செஞ்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நல்ல பலன் கிடைக்கும். கெட்ட கர்மா செஞ்சதால கெட்ட பலன் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு பலன்களையுமே நம்ம அடுத்த ஜென்மத்துக்குள்ள போகிறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் ஜென்மாக்கள்ல இருந்து எல்லா ஃபுல்லா நம்ம சேர்த்து வச்சிருக்க அந்த சஞ்சித கர்மால இருந்து ஒரு கொஞ்சம் பெர்சன்டேஜ் இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறதுக்காக எடுத்துட்டு வருவோம். ஓகேவா? இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. சோ இப்ப நீங்க ஃபுல்லா நல்லதே செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். ரொம்ப நல்ல விஷயங்களே செய்றீங்க, எல்லாமே செய்றீங்க. திரும்ப நீங்க என்ன சம்பாதிச்சுப்பீங்க? புண்ணியத்தை சம்பாதிச்சுப்பீங்க. சோ உங்க அக்கௌண்ட்ல புண்ணியம் இருக்கு. அத வந்து திரும்ப நம்ம எங்க வந்துதான் நம்ம அனுபவிக்கணும் அந்த புண்ணியத்தை கூட. இப்போ நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லது நடக்குதுன்னா அது கண்டிப்பா நம்ம முன் ஜென்மங்கள்ல செஞ்ச நல்லதுக்கான பலன் தான் இது. கரெக்டா? அது நமக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? சோ இப்ப செஞ்சுட்டு இருக்கோம், நிறைய நல்லது செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கான குட் கர்மாக்கான ரிசல்ட்டுமே லைக் குட் ரிசல்ட்ஸ், நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை அனுபவிக்கிறதுக்கும் நம்ம எங்கதான் வரணும்? நம்ம பூமி மேல லைக் இந்த ஜன்மம் எடுத்துதான் ஆகணும். சோ அப்ப ஜன்மராகித்யம் அப்படின்னு நம்ம அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? அதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னா இல்ல. ஏன்னா நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கோம், அதுக்கான பாசிட்டிவ் நல்ல கர்மாவையும் சேர்த்துக்கிட்டோம், அதுக்கான பாசிட்டிவ் பலனை நம்ம அடையணும். ஓகேவா? அடையணும்னா திரும்ப எங்கதான் வந்து இன்னொரு ஜென்மம் எடுத்து அடையணும். சோ நம்ம மெயினா கிளியரா என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம கெடுதல் செஞ்சாலும் நல்லது செஞ்சாலும் அதோட பலன்களை அனுபவிக்கணும் அப்படின்னா அப்போ என்ன இதுக்கு ஒரு எண்டிங் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். அங்கதான் நம்ம நிஷ்காம கர்மா அப்படிங்கிறது இங்கதான் வரும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? என்ன நிஷ்காம கர்மா அப்படின்னா சிம்பிளா சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டீடைலிங்கா போலாம். ஃபர்ஸ்ட் நிஷ்காம கர்மா அப்படின்னா அதுக்கு வந்து எக்ஸாக்ட் மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த கர்மா என்ன வேலை என்ன செயல் செஞ்சாலும் அந்த கர்மாக்கு கான பலனை நம்ம எதிர்பார்க்க கூடாது. நான் ஒருத்தருக்கு நல்லது செய்யறேன் அப்படின்னா எனக்கு திரும்ப நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்ற அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? நம்ம செய்யற செயல், நம்ம செய்யற கர்மாக்கான பலனை எதிர்பார்க்க கூடாது. எதிர்பாராமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம ஒரு கர்மாவை செஞ்சோம் அப்படின்னா அதுதான் நிஷ்காம கர்மா. This is the highest stage. ஓகேவா மாஸ்டர்ஸ்? நம்ம இந்த ஸ்டேஜுக்கு தான் போகணும். அட நான் இவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன். சோ நார்மலா சொல்வாங்க, நீ ஒருத்தருக்கு உதவி செஞ்சா உனக்கு நல்லது நடக்கும், எல்லாமே கரெக்டு தான், கரெக்டு தான், அதுதான் நடக்குதே, அதுதான் இருக்கிறது கூட. ஆனா அந்த நல்லது செஞ்சதால வந்த அந்த நல்ல பலனையும் நான் அனுபவிக்கிறதுக்காக இங்க ஜன்மா எடுத்துதான் ஆகணும். சோ நான் ஜன்மராகித்யம் எனக்கு ஆகணும் அப்படின்னா நான் கண்டிப்பா நம்ம செய்யற கர்மாக்கள்ல பலனை எதிர்பார்க்க கூடாது. ஓகேவா மாஸ்டர்ஸ்? இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் ஆகணும், பாஸ் ஆகணும், பாஸ் ஆகணும், பாஸ் ஆகணும்னு படிப்பாங்க. பாஸோ ஃபெயிலோ அது பக்கத்துல ஓகே, எல்லாருமே பாஸ் ஆகணும், ஒரு நல்ல மார்க் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், இல்ல நான் ஸ்டேட் லெவல்ல வர, ஓகே அது கோலா வச்சுக்கலாம், அவ்வளவுதான். தவிர நான் அந்த ரிசல்ட் இருக்கு இல்லையா, அதையே மைண்ட்ல வச்சுட்டு அதையே யோசிச்சு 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 இருக்கக்கூடாது. அது நடக்கணும்னா நீ என்ன பண்ணணுங்க, நல்லா படிக்கணும். சோ அந்த ரிசல்ட் பத்தி மைண்ட் யோசிக்காம அதை பக்கத்துல வச்சுட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா படிக்கிறது. நம்ம செய்யற செயல் அந்த கர்மா மேலதான் நம்ம வந்து போக்கஸ் பண்ணணுமே தவிர நம்ம வந்து பலனை எதிர்பார்க்க கூடாது. சோ இதுக்கு கிருஷ்ணர் கூட அழகா சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு டவுட் வரும், ஓகே அப்ப நல்லதும் செய்யக்கூடாது கெட்டதும் செய்யக்கூடாதா, அப்போ நல்லதோட இது கூட செய்யக்கூடாதுன்னா அது எப்படி மேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா புத்தி யுக்தோ ஜஹாதிஹா உபே சுக்ருத துஷ்கிருதே அப்படின்னு இருக்காங்க. இங்க புத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? புத்தி அப்படின்னா என்னன்னா, இப்போ நமக்கு புத்தி இருக்குன்னு சொல்வோம் இல்லையா, அந்த புத்தி கிடையாது. இந்த இடத்துல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா புத்தி அப்படின்னா ஆன்மா ஞானம். ஓகேவா? யுக்தோ ஜஹாதிஹா அப்படின்னா இந்த லோகத்துல, ஓகேவா, ஆன்மா ஞானம் உள்ளவங்க இந்த லோகத்திலேயே விட்டுடுவாங்க. எதை விட்டுடுவாங்க? உபே அப்படின்னா ரெண்டு, சுக்ருத துஷ்கிருதே நல்ல கர்மாக்கான பலன்களையும், துஷ்கிருதேனா கெட்ட செயலுக்கான கெட்ட பலன்களையுமே, குட் அண்ட் பேட் ரிசல்ட்ஸ் வந்துட்டு இந்த ஜென்மத்திலேயே இந்த லைஃப் டைம்லயே அவங்க விட்டுடுவாங்க. அப்படிப்பட்ட யோகி வந்துட்டு செய்யற எல்லா கர்மாவும் ஒரு ப்ராப்பரான, என்ன சொல்றது, ஒரு நல்ல கர்மாவா மாறும் அது அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா இந்த ஸ்லோகத்துல வந்துட்டு சொல்லியிருக்காங்க. யார் ஒருவர் ஆன்மா ஞானத்தோட இருக்காங்களோ அவங்க இந்த ஜென்மத்திலேயே, இப்போ நம்ம இருக்கிறோம் இல்லையா இந்த ஜென்மமா, இந்த ஜென்மத்திலேயே ரெண்டுத்தையும் விட்டுடுவாங்க. எந்த ரெண்டுத்தையும்? நல்ல கர்மாக்கான பலனையும் கெட்ட கர்மாக்கான பலனையும் விட்டுடுவாங்க. அப்படி விட்டு அவங்க வந்து யோகிகளான அவங்க வந்துட்டு செய்யற எல்லா கர்மாவும், கர்மசு கௌஷலம் அப்படின்னா எல்லா கர்மாவும் கௌஷலம் அப்படின்னா ப்ராப்பரான ஒரு நல்ல கர்மாவா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப பாத்துக்கோங்க, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்க, அது சுக்ருதி ஆகட்டும் துஷ்கிருதி ஆகட்டும், நல்ல கர்மாவோட பலனையும் கெட்ட கர்மாவோட பலனையும் நம்ம எதிர்பார்க்க கூடாது, இங்கேயே விட்டுடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க தான் நிஷ்காம கர்மா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த நம்ம லோகம், இது பூலோகம் இல்லையா, அந்த மாதிரி வெவ்வேறு லோகங்கள் இருக்கு இல்லையா. பூலோகம் எடுத்துக்கோங்க, புவர் லோகம், சுவர் லோகம், ஜனாலோகம், மகாலோகம், தபோலோகம், சத்தியலோகம். இந்த 7 லோகத்துல நீங்க பூலோகம்ல இருந்தாலும் திரும்ப ஜன்மங்கள் எடுக்கணும். புவர்லோகம், சுவர்லோகம், ஜனாலோகம், மகாலோகம், தப்போலோகம், இந்த எந்த லோகத்துல நீங்க இருந்தாலும் திரும்ப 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 வந்துகிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஒன்ஸ் நீங்க சத்தியலோகத்துக்கு ரீச் ஆகுற வரைக்கும். ஒன்ஸ் சத்தியலோகத்துக்கு ரீச் ஆகுனா அவ்வளவுதான், நம்ம வந்து பூர்ணாத்மாவா சேர்ந்துட்ட மாதிரி, அடைஞ்ச மாதிரி. யார் அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நிஷ்காம கர்மா. நான் செய்யற எல்லா கர்மாங்களும் கர்மாக்கள் செஞ்சுக்கிட்டே தான் போயிட்டு இருப்போம். ஆனா அதுக்கான பலனை எதிர்பார்க்க கூடாது. பாருங்க, அது எவ்வளவு ஒரு சின்ன விஷயம். நார்மலா ஏதாவது ஸ்பீச்லயோ இங்க மோட்டிவேஷனல் கிளாஸஸ்ல எல்லாரும் நார்மலா ஈஸியா சொல்லிடுவாங்க, என்னது நீங்க செய்யற இதுக்கு வந்து பலனை எதிர்பார்க்காம செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம ரொம்ப கேர்லெஸ்ஸா எடுத்துப்போம். ஆனா பாருங்க மாஸ்டர்ஸ், நம்ம செய்யற கர்மாக்களுக்கு நம்ம பலனை எக்ஸ்பெக்டேஷன், அதற்கான பலனை எதிர்பார்க்காம இருக்கிறது தான் ஹையஸ்ட் ஸ்டேஜ். அதுதான் நிஷ்காம கர்மா அப்படின்னு சொல்றது. அவங்கதான் சத்தியலோகத்துல போய் சேருவாங்க. அப்ப சத்தியலோகத்துலனா கிருஷ்ணர் சொல்றது, அதனாலதான் அர்ஜுனா நீயும் என்ன போல சத்தியலோகத்துக்கு வரணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே சொல்றாங்க. பத்ரிஜி சார் எடுத்துக்கோங்க, புத்தர் எடுத்துக்கோங்க, கிருஷ்ணர், எல்லா யோகீஸ்வர்களும் சத்தியலோகத்துலதான் இருப்பாங்க. ஓகேவா மாஸ்டர்ஸ்? நம்மளோட டார்கெட் கூட சத்தியலோகத்துக்கு போய் ரீச் ஆகுறது தான். யார் அப்படி ரீச் ஆவாங்க அப்படின்னா, யார் ஒருவர் நிஷ்காம கர்மாவை செய்யறாரோ அவங்கதான் அந்த ஹையஸ்ட் கோலை. அவ்வளவுதான், இனி எதுவுமே இல்லை, நம்ம செய்ய வேண்டியது எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஏன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம கர்மா செஞ்சுக்கிட்டே இருக்கோம், அதுக்கான பலனை நம்ம எதிர்பார்க்கல. இப்ப வந்து நம்ம நிறைய சேவைகள் செய்யறோம் இல்லையா மாஸ்டர்ஸ்? என்னென்ன சேவை செய்வோம்? சேவையும் அப்படிதான் பாத்தீங்கன்னா 4 விதமா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா பௌதிகமான சேவை, அதுக்கப்புறம் உணர்ச்சி லெவல்ல சேவை, அப்புறம் மனது ரீதியா சேவை, ஆன்மீக சேவை. ஓகேவா? சோ இந்த பிசிக்கல் சேவை, எமோஷனல் சேவை, மென்டல் சேவை, இந்த மூணுமே இந்த பிசிக்கல் லைஃப்க்குரியது. ஓகேவா? இந்த பௌதிக வாழ்க்கைக்குரியது. ஆன்மீக சேவை ஆன்மீக வாழ்க்கைக்குரியது. என்ன மேம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், நார்மலா இப்போ நம்ம எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி பே பண்றோம், tax, goods and services tax அப்படின்றோம். எதுக்காக மாஸ்டர்ஸ் நம்ம டாக்ஸ் பே பண்றோம்? இப்போ கூட்ஸ் நம்ம வந்துட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ், நிறைய கூட்ஸ வந்துட்டு நிறைய எங்கெங்கயோ இருந்து நமக்கு இம்போர்ட் ஆகி நம்ம அதை வந்து யூஸ் பண்றோம். கரெக்டா? கூட்ஸ் வந்து வருது. அதே போல நிறைய பேர் நிறைய இடத்துல இருந்து பண்ற அந்த சர்வீஸையும் நம்ம அடையிறோம். ஓகேவா? கவர்மெண்ட்ல இருந்து நிறைய சர்வீசஸ் கொண்டு வராங்க, அதை நம்ம அடையிறோம். சோ அந்த கூட்ஸுக்கும் சர்வீசஸ்க்கும் சேர்ந்து நம்ம அவங்களுக்கு திரும்ப என்ன பே பண்றோம்? டாக்ஸ் பே பண்றோம். சோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும். என்னது, நம்ம செய்யற எல்லா கர்மாக்குமே நம்ம அதுக்கு தகுந்தமான பலனை நம்ம அனுபவிப்போம், நமக்கு கிடைக்குது டாக்ஸ் ரூபமா.